அல்லைப்பட்டி துப்பாக்கிச் சூட்டில் பலியான சிறுவன் மக்களிடம் ஆதரவு கோரியுள்ள போலீசார். பெண்களை இலக்கு வைத்து பாரிய மோசடி, அதிரடியாக கைது செய்யப்பட்ட பெண். சுமந்திரன் மீது கஜேந்திரகுமார் பகிரங்க குற்றச்சாட்டு. இலங்கையில் மூன்றில் ஒருவருக்கு உடல் பருமன், அபாய கட்டத்தில் பொது சுகாதாரம். அமெரிக்கா ஈரான் நகர்வுகளை தடம்புரள செய்ய திட்டமிடும் இஸ்ரேல். அமெரிக்காவின் முற்றுகைக்குள் சிக்கியிருக்கும் கோட்டாபய ராஜபக்சர்கள் ஆட்சியில் தொடங்கிய திகிலூட்டும் தகவல்கள். போலீஸ் அதிகாரிகள் நடத்தும் சட்டப்பூர்வ சோதனையின் போது ஒத்துழைப்பை வழங்குவது ஒவ்வொரு குடிமக்களினதும் கடமை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் போதைப் பொருளை ஒழிக்கும் நோக்கில் நாட்டில் போலீசாரால் மேற்கொள்ளப்படும் முயற்சிகளுக்கு பொதுமக்கள் தங்கள் முழு ஆதரவையும் தர வேண்டும் என்றும் கோரியுள்ளனர். இது தொடர்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் நாடு முழுவதும் அதிகரித்து வருகின்ற போதைப்பொருள் கடத்தலை முற்றிலுமாக ஒழிக்கும் நோக்கில் நாடு முழுவதும் முயற்சியை இலங்கை போலீசார் தற்போது செயற்பட்டு வருகின்றனர். போதைப்பொருள் தடுப்பு முயற்சியை வலுப்படுத்த போலீஸ் மா அதிபர் பிறப்பித்த உத்தரவுகளின்படி விரிவான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. சட்டவிரோத போதைப்பொருள் விநியோகத்தை அடக்குதல், போதைப்பொருள் தேவையை குறைத்தல், போதைப் பொருட்களால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மறுவாழ்வு வழங்குதல் மற்றும் போதைப்பொருள் துஷ்பிரயோகத்தை தடுப்பது ஆகியவை இந்த முயற்சிகளின் முதன்மை நோக்கங்களாகும். இந்த முயற்சிகள் மூலமாக போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டத்தில் சமூகங்களை அதிகாரம் அளித்து ஈடுபடுவதன் மூலமாக இலங்கை போலீஸ் மதிப்புமிக்க புலனாய்வு தகவல்களை சேகரிக்க முடிந்தது. பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் வெற்றிகரமாக போதைப்பொருள் சோதனைகளை மேற்கொள்வதற்கும், குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களை கைது செய்வதற்கும், குற்றங்களை குறைப்பதற்கும் காவல்துறை அதிகாரிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்படுகின்றனர். இதன் மூலமாக பொதுமக்கள் பாதுகாக்கவும் அச்சமின்றி வாழவும் முடியும் என்றும் உறுதி செய்கின்றது. இந்த அமைதியான சூழலை மேலும் பாதுகாக்க இலங்கை போலீசார் தொடர்ந்தும் சிறப்பு நடவடிக்கைகள் மற்றும் இலக்கு சோதனைகளை மேற்கொள்வது, நடமாடும் சாலை தடைகளை நிறுவுவது மற்றும் வாகனங்கள் மற்றும் தனிநபர்களை ஆய்வு செய்வதை மேற்கொள்கின்றனர். இந்த நடவடிக்கைகள் சமீபத்திய காலங்களில் குறிப்பிடத்தக்க நேர்மையான முடிவுகளை அளித்திருக்கின்றது. போலீஸ் அதிகாரிகள் நடத்தும் இதுபோன்ற சட்டப்பூர்வ சோதனைகளின் போது ஒத்துழைப்பது ஒவ்வொரு குடிமக்களின் கடமை மற்றும் குடிமை பொறுப்பாகும். மேலும் இது தொடர்பாக பொதுமக்கள் தங்கள் முழு ஆதரவு வழங்க வேண்டும். தனிநபர்கள் அல்லது வாகனங்களின் சந்தேகத்துக்கிடமான நடத்தை அல்லது சட்டப்பூர்வ போலீஸ் உத்தரவுகளை பின்பற்ற தவறியது குற்றவியல், போதைப்பொருள் தொடர்பான அல்லது பிற சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான நியாயமான சந்தேகத்திற்கு வழிவகுக்கும். எனவே அனைத்து பொதுமக்களும் ஒழுக்கமான மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக செயல்படவும், அதிகாரிகள் தங்கள் கடமைகளை நிறைவேற்றுவதில் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்கவும் முன்வர வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த பத்தாம் தேதி யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி பகுதியில் போலீசாரின் கட்டளைகளை மீறி செலுத்தி சென்ற வாகனத்தின் மீது போலீஸ் துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டிருந்தனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த வட்டக்கோட்டையைச் சேர்ந்த பதினேழு வயதான அருள் வயசு என்கின்ற சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். குறித்த சம்பவமானது சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இவ்வாறானதொரு அறிக்கையை போலீசார் பொதுமக்களுக்கு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக வருமானம் பெற்றுக் கொள்ளலாம் என கூறி பெண்களை ஏமாற்றி நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் பெண் ஒருவரும் ஆண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வடமேல் மாகாண கணனி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்வதன் மூலமாக அதிக லாபம் ஈட்டலாம் என கூறி இந்த மோசடி செய்யப்பட்டதாக பாதிக்கப்பட்ட பெண்கள் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாடு ஒன்றின் மீது விசாரணையில் பாதிக்கப்பட்டவர்களில் ஒரு பெண் ஆன்லைன் வணிகம் மூலமாக பணம் பெறலாம் என ஏமாற்றப்பட்டதாகவும் மோசடி செய்யப்பட்ட முப்பத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ரூபாய் பணத்தில் இருபது லட்சம் ரூபாய் சந்தேக நபரின் பெயரில் உள்ள வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. பின்னர் அந்த கணக்கு தெரியாத ஒருவருக்கு கைமாற்றப்பட்டுள்ளது. மற்றொரு முறைப்பாட்டில் மோசடி செய்யப்பட்ட முப்பத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ரூபாய் பணத்தில் சந்தேக நபரின் பெயரில் உள்ள ஒரு கணக்கில் இரண்டு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய் மோசடியாக வரவு வைக்கப்பட்டு அந்த கணக்கு தெரியாத ஒருவருக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதற்கமைய வடமேற்கு மாகாண குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் இந்த பண மோசடி தொடர்பாக நேற்று காலியை சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான பெண் சந்தேக நபரையும் பாணந்துறையைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய சந்தேக நபரையும் கைது செய்துள்ளனர். வடமேற்கு மாகாண குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி குற்றப்புலனாய்வு பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. இலங்கையின் இனப்பிரச்சினை தீர்வுக்காக தமிழ் கட்சிகளை ஓரணியில் திரட்டும் சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் முயற்சியை தடுக்கும் நோக்கம் எமக்கில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போதே அவர் இவ்விடயத்தை தெளிவுபடுத்தினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் தேசிய பேரவை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி சிவில் அமைப்புகளுடன் நடத்தவுள்ள சந்திப்பில் சுவிஸ் தூதரகத்தின் பத்தொன்பதாம் தேதி முயற்சி கைவிடப்பட்டதா என நான் தூதரகத்திடம் வினாவினேன். ஆனால் சந்திப்பு குறித்த செய்தி ஊடகங்களில் வெளியானதால் அந்த ரகசியத்தன்மை பாதிக்கப்படலாம் என கருதியே தமிழ் கட்சிகளின் தரப்பில் தயக்கம் காட்டப்பட்டதை தவிர இதில் தமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என தூதரகம் விளக்கம் அளித்துள்ளது. எனவே கோரிக்கையின் பேரில் சுவிஸ் தூதரகம் இந்த முயற்சியை முன்னெடுப்பதாக கூறப்படும் தகவல் முற்றிலும் பொய்யானது. உண்மையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் கேட்டுக்கொண்டமைக்கு இணங்கவே இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. பதினைந்தாம் தேதி நாம் நடத்தவுள்ள சந்திப்பை குழப்புவதற்காகவே தமிழரசு கட்சி இத்தகைய வதந்திகளை பரப்புவதாக நான் சந்தேகிக்கின்றேன். அரசு தற்போது ஒற்றை ஆட்சி அரசியலமைப்பை தமிழர்களுக்கு தீர்வாக திணிக்க முயன்று வருகின்றது. நாடாளுமன்றத்தில் அவர்களுக்குள்ள பலத்தை பயன்படுத்தி இதனை நிறைவேற்ற முடியும். இந்த சூழ்நிலையில் தமிழ் தேசிய கட்சிகள் ஓரணியில் நின்று பலமான தீர்மானத்தை எடுக்காவிட்டால் வரலாறு நம்மை மன்னிக்காது. நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்தே இந்த முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றோம். பத்தொன்பதாம் தேதி சந்திப்பில் பங்கேற்க தயாராக இருக்கும் தமிழரசு கட்சியினரால் ஏன் பதினைந்தாம் தேதி சிவில் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலில் கலந்து கொள்ள முடியாது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட வாய்ப்புள்ளது. தமிழர்களின் ஆதரவுடன் ஒற்றையாட்சி அரசியலமைப்பு ஏற்கப்பட்டால் அதன் பின்னர் தமிழர்களுக்கு இனப்பிரச்சினை ஒன்று இருப்பதாக சர்வதேசத்திடம் முறையிடக்கூட முடியாத நிலை ஏற்படும். இந்த சதியை முறியடிக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கூறினார். இலங்கையில் வயது வந்தோரில் மூன்றில் ஒரு பகுதியினர் அதிக உடல் எடை அல்லது உடல் பருமன் கொண்டவர்களாக உள்ளதாக புதிய ஆய்வு ஒன்று எச்சரித்துள்ளது. சர்வதேச உணவுக் கொள்கை ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் வயம்பு பல்கலைக்கழகம் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியிட்ட அறிக்கையிலேயே இந்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி ஆண்களை விட பெண்களிடம் உடல் பருமன் வீதம் சுமார் பத்து சதவீதம் அதிகமாக காணப்படுகின்றது. சிறுவர்களிடையே இந்த பாதிப்பு குறைவாக இருந்தாலும் சுமார் பன்னிரண்டு சதவீத பதின்ம வயதினர் அதிக உடல் எடை கொண்டவர்களாக உள்ளனர். இலங்கையில் மொத்த மரணங்களில் எண்பத்தி நான்கு சதவீதம் நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற தொற்று நோய்களால் ஏற்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையான காலப்பகுதியில் நீரிழிவு தொடர்பான மரணங்கள் மற்றும் இயலாமை முப்பத்தி நான்கு தசம் எட்டு சதவீதத்தால் அதிகரித்துள்ளது. இலங்கையர்களின் தவறான உணவு பழக்க வழக்கங்களே இந்த நிலைக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகின்றது. மேலும் மக்கள் அதிகளவாக சோறு மற்றும் மாப்பொருள் சார்ந்த உணவுகளை உட்கொள்கின்றார்கள். உலக சுகாதார ஸ்தாபனம் பரிந்துரை அளவில் பழங்கள் மற்றும் மரக்கறிகளை உட்கொள்பவர்கள் இலங்கையில் வெறும் இருபத்தி ஏழு தசம் ஐந்து சதவீதம் மட்டுமே உள்ளனர். நாட்டில் ஒருபுறம் ஊட்டச்சத்து குறைபாடு நிலவும் அதேவேளை மறுபுறம் தவறான உணவு முறையால் உடற்பருமன் மற்றும் தொற்று நோய்கள் அதிகரித்து வருகின்றன. தெஹ்ரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை நாசப்படுத்த இஸ்ரேல் முயற்சிப்பதாக ஈரானிய பாதுகாப்பு தலைவர் அலி லாரிஜோனி குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் அது பிராந்தியத்தை சீர்குலைக்கும் ஒரு புதிய போரை தூண்டக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். புதன்கிழமை கத்தரின் தோஹாவிற்கு விஜயம் செய்த உயர் அதிகாரிகளை சந்தித்த போது ஊடகங்களுக்கு அளித்த கருத்துக்களில் இதனை கூறியுள்ளார். மேலும் புதுப்பிக்கப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஒரு நுட்பமான கட்டத்தில் இருந்ததால் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளை தடம்புரள செய்ய இஸ்ரேல் சாக்குப்போக்குகளை உருவாக்கி வருவதாக கூறினார். எங்கள் பேச்சுவார்த்தைகள் அமெரிக்காவுடன் மட்டுமே, நாங்கள் இஸ்ரேலுடன் எந்த பேச்சுவார்த்தையிலும் ஈடுபடவில்லை. இருப்பினும் இந்த பேச்சுவார்த்தைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தி நாசமாக்கும் நோக்கத்துடன் இஸ்ரேல் இந்த செயற்பாட்டில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளது என்றும் அவர் குற்றம் சுமத்தினார். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக பதவியேற்ற நாள் முதல் அவரது செயற்பாடுகள் அமெரிக்க புலனாய்வு துறையினரால் அவதானித்து வந்ததாக தன்னிடம் கூறினார் என்று அசங்க அபே குணசேகர தெரிவித்துள்ளார். அசங்க அபே குணசேகர பூலோகவியல் அரசியல் சர்வதேச பாதுகாப்பு ஆய்வாளர், வருகை தரும் விரிவுரையாளர், ஆசிரியர் மற்றும் கட்டுரையாளராகும். முன்னாள் அரசியல்வாதி ஒசி அபே குணசேகரவின் மகனாவார். அரகல போராட்டத்தின் போது மறைக்கப்பட்ட பல உண்மைகளை விண்டர்ஸ் ஆஃப் சேஞ்ச் என்கின்ற ஆங்கில நாவலில் குறிப்பிட்டிருந்தார். அந்த நாவலில் ஈஸ்டர் தாக்குதல், நாட்டில் ஏற்பட்ட வங்குரோத்து நிலை தொடர்பாகவும் பல திடுக்கிடும் தகவல்களை எழுதினார். அந்த நூலில் அரகல போராட்டம் தொடர்பில் பல முக்கிய விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோட்டாபாய ராஜபக்ச பதவியில் இருந்து அனுப்புவதற்காக முன்னெடுக்கப்பட்ட செயற்பாட்டுக்கு அமெரிக்க புலனாய்வு பிரிவு ஆணையிட்டதாகவும் அவர்களே இதனை இயக்கியதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் இதற்கு முன்னர் அரகல போராட்டம் தொடர்பாக ஐந்து நூல்கள் எழுதப்பட்டன. அதில் எதிலும் சிஐஏ தொடர்பில் எந்தவிதமான கருத்துக்களும் தெரிவிக்கப்படவில்லை. கோட்டாபாய எழுதிய நூலில் கூட அது தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை. அமெரிக்கா சிஐஏ மற்றும் கோட்டாபாய தொடர்பில் தென்னிலங்கையிலிருந்து வெளிவருகின்ற பிரபல சிங்கள ஆங்கில நாளேடுகளில் இது தொடர்பில் தெளிவான கட்டுரைகள் வெளிவந்துள்ளன. ஆனால் அரசியல் அரங்கில் இது தொடர்பில் ஒன்றுமே பேசப்படவில்லை. இவ்விடயம் தொடர்பில் கோட்டாபாயவிடம் வினாவிய போது அவர் எவ்விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டாபாய ஜனாதிபதியாக பதவியேற்ற நாளிலிருந்து இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஆலயத்தின் அதிகாரி ஒருவர் தனது செயற்பாடுகளை உன்னிப்பாக அவதானித்து வந்ததாகவும் நூலாசிரியர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ஜனாதிபதி ஒருவர் அமெரிக்க புலனாய்வு பிரிவின் பிடியில் இருந்தமை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் விடயமாகும். அசங்க அபே குணசேகர மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோரிடம் அரசியல் நியமனங்களை பெற்றுக் கொண்டவர். மஹிந்த காலத்தில் லக்ஷ்மண் கதிர்காம நிலையத்தின் தலைவர், நல்லாட்சி அரசாங்கத்தில் தேசிய பாதுகாப்பு கமிட்டியின் பிரதானியாகவும் செயற்பட்டவர்.